சிறு சேமிப்பு. என்னடா ஒரு சிறு சேமிப்பு, என்னடா ஒரு கையில் பெருசு. ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? Vlog போட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி தான் Vlog எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது நம்ம வீடியோஸ்குள்ளேயே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சிறு சேமிப்பு. என்னடா ஒரு கையில் பெருசு ஒரு கையில் குட்டியாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? ஆமாங்க, இது ப இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்காக வந்து குட்டி பையனுக்காக வாங்கினது தான். ஆனால் இப்போ வந்து இது வந்து குட்டி பையனுக்கு, இது வந்து எனக்கு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே ஒர்க் போயிட்டு வந்தாங்கனாவே தம்பிக்கும் கையில் வந்து எவ்வளோ வச்சுருந்தாலுமே சரி, ஒர்க் போயிட்டு வந்த உடனே தம்பிக்கு ஒரு காசும் எனக்கு ஒரு காசும் கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அவங்க முடியல வந்து நாங்கள் வந்து போட்டுப்போம். ஸோ இது ஒரு சின்ன சேமிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கஷ்டம் வந்தாலுமே நம்ம வந்து இதை வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணியிருக்கேன். அது என்ன ஆனாலும் சரி, இது வந்து அவனுக்காக ஒன்று வந்து சேர்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சரி நமக்கு தானே, அதனால இதை எப்போ எடுத்துக்கலாம். பட் இது வந்து அவனுக்காக வந்து சேர்க்கிறது, அவனுக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். அதுக்காகவே இது வந்து சேர்த்துட்டு இருக்கோம். என்ன விஷயம் ஆனாலும் இது வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு குறிக்கோளோட இருக்கேன். பார்க்கலாம் நம்மளோட இது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களோட பேபிக்கு வந்து ஒரு சேமிப்பு வந்து வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.